வணக்கம் நண்பர்களே, welcome to JM Auto Consulting. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு அட்டகாசமான 6 வீலுங்க. Ashok Leyland 6 wheel 2017 மாடல் BS3ங்க. 1616 BS3யோட கடைசி வேரியண்ட்டு. வண்டியோடைய டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு உங்களுக்கு ஒரு 30 to 40 கண்டிஷனில் இருக்குங்க. நைலான் டயர் போட்டிருக்காங்க. பாடி கேபின்லாம் மாடலுக்கு உண்டானது இருக்குங்க. வண்டியோட ரெக்கார்டு பார்த்தீங்கன்னா FC 1 இயருங்க, இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்ட்டில் இருக்குது. டயரு டம்மியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 4 கண்டிஷனுக்குள்ளே தான் இருக்குதுங்க. இன்னொரு 5000 கிலோமீட்டர் ஓடும், அந்த கண்டிஷன் தான் இருக்குது. அண்டர் சாசிஸு தெளிவாக இருக்குது நண்பர்களே. வண்டியோடைய பாடிக்குள்ளே பிளாட்ஃபார்ம் கண்டிஷன் பார்த்துக்குங்க. பிளாட்ஃபார்ம் ஓகே கண்டிஷனில் தான் இருக்குங்க. வண்டியோடைய குறுக்கு சேனலுங்க, நெட்டு கட்டை போட்டுக்கிறாங்க. ஸோ லெஃப்ட் சைடு டயர் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ஒரு 60 to 70 காசு கண்டிஷனில் இருக்கும். 6 டயருமே ஒரிஜினல் தான், ஒரு செட்டு மட்டும் கம்மியாக இருக்குங்க. ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கு நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே தெரிய நம்பர் உடனே தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். இந்த வண்டிக்கு பார்ட்டி எதிர்பார்க்கக்கூடிய விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 17 லட்ச ரூபா கேட்குறாருங்க. 17 lakhs கேட்குறாரு. வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா டிஸ்பிளே தெரிய நம்பர் உடனே தொடர்பு கொண்டு இந்த வண்டி நீங்கள் வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.